Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குழந்தை ம. சண்முகலிங்கத்தின் தான் விரும்பா தியாகி மொழிபெயர்ப்பு நாடகங்கள் ஆறு. எழுதியவர் நா. நவராஜ். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. குழந்தை ம. சண்முகலிங்கம் என்ற நாடக ஆளுமையின் படைப்பாக்க செயற்பாடுகள் பற்றி பேசுகிற போது பலரும் அவர் நூறு நூற்றைம்பது நாடகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார் என்றும் நாற்பது ஐம்பது மொழிபெயர்ப்புகளை செய்துள்ளார் என்றும் ஒரு குத்துமதிப்பாக கூறி கடந்து செல்வதனை அவதானிக்க நேர்ந்தபோது அவர் உண்மையில் எத்தனை நாடகங்களை எழுதியும் மொழிபெயர்த்துமுள்ளார் என்பதனை அறியும் சுயவிருப்பு என்னுள் உருவாகியது. அவ்விருப்பின் மூலம் மேற்கொண்ட முயற்சியால் இற்றை வரை அதன் இற்றைப்படுத்தல்களை மேற்கொண்டு வருகிறேன். அதன் அடிப்படையில் இக்கட்டுரை எழுதும் இக்கணம் வரை கோகேசிய வெண்கட்டி வட்டம், வேதாளம், துறவி, மன்னன் ஈடிப்பஸ், ஒரு பாவையின் வீடு, செரிப்பழத்தோட்டம், வீரத்தாயும் அவளது பிள்ளைகளும், வெண்கட்டி வட்டம் சீன நாடகம், கொடோவுக்காக காத்திருத்தல், பிரித்தெடுப்பு, மேற்கின் அரச மாதா, சியோபோ, கெனஹிரா, செகிடெராவில் கொமாச்சி அல்லது செகிடெரா கொமாச்சி, செமிமரு, ஷோகுன், நக்கமிட்சு மஞ்சு, ஒரு விற்பனையாளனின் மரணம், கடலருகே இரு சிறு முயல்களும் கழுதையொன்றும், பசு, துயரத்தின் பறவைகள், சிவப்பு விளக்கு, ஹப்போவும் அவரது மகள் சுஜியும், திங்கள் இரண்டின் ஞாபகம் ஒன்று, ஹேடிஸில் பறவை பிடிப்பவர், அந்திமாலை பாடலொன்று, தான் விரும்பா தியாகியொருவர், திருமணம், இந்திரன் தீர்ப்பு, மடோனா டயனோரா, வெவ்வேறு வழிகளில் அமைதி, பட்டிக்காட்டான், அன்பமுதூறும் அயலார், உலைவை போர், அண்டிகனி, மன்னன் லியர் மொழிபெயர்ப்பில், சுனைக்கேடு, ஐராங்கனி, இருளார்ந்த யுகம், முன்னம் சிறப்புற வாழ்ந்தார்களே, கட்டுண்ட புரோமீதியஸ், வசந்த கலாச்சக்கரம், கொலனோசில் ஈடிபஸ், அகமெம்னன், தவளைகள் சில பக்கங்களோடு நிறுத்தப்பட்டுள்ளது. படையல் பாணம் ஏந்திச் செல்வோர், இரவலன் அல்லது இறந்து போன நாய், முடிவாட்டம், வார்த்தைகளற்ற நடிப்பு, வீதிகள், பாதைகள், வழிகள், தெருக்கள், பறத்தல் மறந்த பறவைகள், அந்திமாலை முதல் புலர் காலை வரை, உருப்பளியினில் நெருப்புகள், அவள் பெயர் பாரதி, வெருளித் தெய்யம், அவளது தாயின் கதை, செங்கொடி, எலெக்ட்ரா, வீட்டிற்கு வெளியே, அகதி முகாம் இருபத்து ஐந்து, விலங்கு காட்சி சாலை கதை மொழிபெயர்ப்பில் போன்ற அறுபது நாடகங்களை அவரது மொழிபெயர்ப்பு நாடகங்களாக இனங்கண்டு பட்டியல்படுத்த முடிந்துள்ளது. இப்பட்டியலில் மாற்றங்கள் ஏற்படலாம். குழந்தை அவர்களது மொழிபெயர்ப்பு செயற்பாடு. இவரது மொழிபெயர்ப்பு செயற்பாட்டின் ஆரம்பம் பற்றி அறிய குழந்தை ம. சண்முகலிங்கம் சொல்லால் சொல்லை பின்பற்றுபவர் என்ற கட்டுரையை ஜீவநதி நூற்று முப்பத்து ஐந்து மார்கழி இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் Thaiveedu தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பார்க்கவும். குறிப்பாக பிற மொழி நாடகங்களை மொழிபெயர்க்கும் செயற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் வேதாளம் என்ற நாடக மொழிபெயர்ப்புடன் தொடங்கி துறவி, மன்னன் ஈடிபஸ் என அது காலந்தோறும் விரிவடைந்து வந்தது. மேற்படி கட்டுரையில் இந்தவாறே பதிவு செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தரவுகளின்படி கிடைக்கப்பெற்ற மொழிபெயர்ப்பு எழுத்துருவின் அடிப்படையில் நோக்குகிற போது பிற மொழி நாடகங்களை மொழிபெயர்க்கும் செயற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கொக்கேசிய வெண்கட்டி வட்டம் என்ற நாடக மொழிபெயர்ப்புடன் தொடங்கி வேதாளம், துறவி, மன்னன் ஈடிபஸ் என அது காலந்தோறும் விரிவடைந்து வந்துள்ளது என்ற முடிவுக்கே வர முடிகின்றது. கோகேசிய வெண்கட்டி வட்டத்தின் ஆரம்ப எழுத்துரு குறித்து தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டு ஆற்றுகை இதழுக்கான நேர்காணலில் குழந்தை அவர்கள் இது குறித்து கூறி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இதனை கோகேசிய வெண்கட்டி வட்டத்தினை தமிழில் மொழிபெயர்த்தேன், ஆமி எடுத்து எரிஞ்சு போட்டுது என குறிப்பிட்டது போல இராணுவத்தினரால் எடுத்தெறியப்பட்டு தொலைந்து போனமையால் குழந்தை அவர்கள் மீளவும் இருபத்தைந்து இரண்டு இரண்டாயிரத்தில் அதனை மொழிபெயர்ப்பு செய்தார். எனினும் தொலைந்து போனது என்று கருதப்பட்ட எழுத்துரு இராணுவத்தால் எடுத்தெறியப்பட்டதென வைக்கப்பட்ட இத்துப்போன பழைய குப்பையுள் கிடந்து தற்போது மீள பெறப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இவரது இம்மொழிபெயர்ப்பு செயற்பாடுகளின் ஆரம்ப காலகட்டத்தை இனி நோக்குவோம். பத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்துகளில் மொழிபெயர்க்கப்பட்ட துறவி நாடகம் தற்போதைய உளமருத்துவ நிபுணர் சா. சிவயோகனின் நெறியாள்கையில் ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் மேடையேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஐப்பசியில் மன்னர் ஈடிப்பஸ் நாடகத்தை குழந்தை அவர்கள் மொழிபெயர்க்கத் தொடங்கினார். அம்மாத கடைசியில் இடம்பெற்ற பாரிய இடம்பெயர்வினால் மீசாலைக்கு சென்று வைத்திய கலாநிதி ச. சிவயோகனது வீட்டில் தங்கியிருந்து அந்நாடகத்தை இருபத்தி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் மொழிபெயர்த்து முடித்தார். மன்னர் ஈடிப்பஸ் நாடகம் பேராசிரியர் நா. சுப்பிரமணியன் அவர்களது முன்னுரையுடன் கனிமொழி வெளியீட்டகத்தின் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு ஏப்ரலில் சின்னபாலா என்பவரால் வெளியிடப்பட்டதாலும் இவரது மொழிபெயர்ப்பு நாடகமான துறவி முதல் மேடையேற்றம் கண்ட நாடகமாகவும் மன்னன் ஈடிப்பஸ் முதல் மொழிபெயர்ப்பு வெளியீடாகவும் தம்மை நிலைநிறுத்திக் கொண்டன. மன்னன் ஈடிப்பஸ் நாடகம் பின்னர் ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் கலாநிதி க. ரதிதரனின் நெறியாள்கையில் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் மேடையேற்றப்பட்டது. இது குழந்தை அவர்களின் மேடையேற்றம் கண்ட இரண்டாவது மொழிபெயர்ப்பு நாடகம் எனும் பெருமையை பெறுகிறது. மன்னன் ஈடிப்பஸ் புத்தக வெளியீட்டை தொடர்ந்து முறையே ஐராங்கனி, அண்டிகனி, ஒரு பாவையின் வீடு, கோகேசிய வெண்கட்டி வட்டம், மன்னன் ஈடிப்பஸ் மீள்பதிப்பு போன்ற மொழிபெயர்ப்பு நாடகங்கள் நூலுரு பெற்றன. இத்தகைய நூலாக்க பின்னணியில் ஆரம்ப நூல் தவிர ஏனைய நூல் வெளியீடுகளோடு சிறு தொடர்பு எனக்கும் ஏற்பட்டது. அவற்றோடான செயற்பாட்டின் அடிப்படையிலும் எந்தையும் தாயும், ஆரொடு நோகேன் போன்ற குழந்தை அவர்களின் சுய எழுத்துருக்களை பிறர் வெளியிடும் போதும் எந்தையும் தாயும், வேள்வித்தீ, மண் சுமந்த மேனியர் போன்ற நாடகங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட போதும் குழந்தை அவர்களின் பணிப்பின் பேரில் அவற்றை மூலத்தோடு ஒப்பிட்டு நோக்கி அவற்றை திருத்திய அனுபவத்தின் அடிப்படையிலும் குழந்தை அவர்களின் எழுத்துருக்களை பதிப்பிப்பது தொடர்பாக சில அடிப்படைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் அது தொடர்பாக வேலை செய்ய வேண்டும் என்ற விருப்பும் என்னுள் எழுந்தது. அதன் அடிப்படையில் சில முயற்சிகளை குழந்தை அவர்களோடு இணைந்து மேற்கொண்டேன். அது பற்றி இக்கட்டுரையில் குறித்து சொல்லலாம் என கருதுகிறேன். குழந்தை அவர்களால் எழுதப்பட்ட சுய எழுத்துருக்களும் மொழிபெயர்ப்பு எழுத்துருக்களும் சிலவற்றை தவிர ஏனையவை ஒழுங்குமுறை பேணப்படாமலும் சிதைந்த நிலையிலும் காணப்படுகின்றன. அதுபோக எஞ்சியவை மாணவர்களது கையெழுத்துகளில் விடுபடல்களுடன் காணப்படுகின்றன. வசனம் மற்றும் சொற்பிழைகள் நிறைந்தவையாகவும் சில பிரதிகள் இருப்பதுடன் பல எழுத்துருக்களில் மூல எழுத்துருவை எடுத்து சென்றவர்கள் குழந்தை அவர்கள் கூறுவது போல பிரதி உபகாரமாக அதை காணாமல் போன எழுத்துருக்கள் என்ற பட்டியலில் சேர்த்துவிட்டனர். அவ்வாறு காணாமலாக்கப்பட்ட எழுத்துருக்களில் சிலவற்றின் தட்டச்சு செய்யப்பட்ட பிரதிகளும் கணினியில் டைப் செய்யப்பட்ட பிரதிகளும் எழுத்துருக்களை டைப் செய்தவர்கள், பார்த்து எழுதியவர்கள், வகுப்புகளில் அவர் சொல்ல சொல்ல எழுதியவர்கள் குழந்தை அவர்களின் நாடக மொழியினை கவனத்தில் கொள்ளவில்லை. தமக்கு தெரிந்த வகையில் திருத்தங்கள் மேற்கொண்டார்களேயன்றி சரியான முறையில் அவர்கள் எழுதவில்லை. அவர்கள் தத்தம் நினைப்பில் திருத்தியும் புதுக்கியும் தமது பணியினை மேற்கொண்டுள்ளமையால் பல்வேறு வகையான பிழைகளை தாங்கியபடியே அவையும் இருக்கின்றன. அத்தோடு குழந்தை அவர்களது எழுத்துருக்களை முன்னர் பெற்று சென்று நினைவு மலர்களிலும் சஞ்சிகைகளிலும் நாடக புத்தக வடிவிலும் வெளியிட்டவர்கள் சிலர் அவதானமின்மையாலும் அவசர பதிப்பித்தல் வேலைகளாலும் பல வகையான பிழைகளோடும் மாறுபாடுகளோடும் அவற்றை பதிப்பித்து இருக்கின்றமையினாலும் குழந்தை அவர்களது மூல எழுத்துரு எது என்ற மயக்கமும் காணப்படுகிறது. இதனால் மிக நிதானமாகவும் அவதானத்துடனும் எழுத்தெண்ணி குழந்தை அவர்களின் எழுத்துருக்களை தேடிப்பெற்று பதிப்பிக்கும் பணியினை முன்னெடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இத்தகைய ஒரு பின்னணியில் நின்றே குழந்தை அவர்களின் எழுத்துருக்களை மொழிபெயர்ப்புகளை பதிப்பிக்கின்றேன். இதற்கமையவே முன்னர் வெளியிடப்பட்ட மன்னர் ஈடிபஸ் என்ற நூலும் பின்னர் குழந்தை அவர்கள் மொழிபெயர்த்த அண்டிகனி நாடகமும் பல குறிப்புகளுடனும் திருத்தங்களுடனும் வகுத்து தொகுத்து வெளியிடப்பட்டன. அத்தோடு குழந்தை அவர்களின் சுய எழுத்துருக்களில் எதிர்கொள்ள காத்திருத்தல் என்ற பெயரில் திருமறை கலாமன்றத்தினரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்றுகளில் வெளியிடப்பட்ட நூலும் கிடைக்கப்பட்ட எழுத்துருக்களை ஒப்பு நோக்கி ஆராய்ந்து பல திருத்தங்களுடனும் குறிப்புகளுடனும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக குழந்தை அவர்கள் மொழிபெயர்த்த இரவலன் அல்லது இறந்து போன நாய், வார்த்தைகளற்ற நடிப்பு, இந்திரன் தீர்ப்பு, தான் விரும்பா தியாகி ஒருவர், அந்திமாலை பாடலொன்று, துறவி போன்ற ஆறு நாடகங்கள் வகுத்தும் தொகுத்தும் தான் விரும்பா தியாகி என்ற பெயரில் குழந்தை அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட தமிழ் மொழிபெயர்ப்பின் மூல எழுத்துருக்களுக்கு அமைவாக பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இரவலன் அல்லது இறந்து போன நாய் என்ற நாடகம் பெர்டோல்ட் பிரெக்டினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுகளில் எழுதப்பட்டு ஆங்கிலத்தில் The Beggar or the Dead Dog என்று மொழிமாற்றம் செய்யப்பட்டிருந்த இந்நாடகத்தினை குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் ஆங்கிலத்தில் இருந்து தமிழுக்கு இரவலன் அல்லது இறந்து போன நாய் என்ற பெயரில் மொழிபெயர்ப்பு செய்தார். இந்நாடகத்தின் மொழிபெயர்ப்பு செயற்பாட்டை அவர் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று இரவு தொடங்கி இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று காலையில் நிறைவு செய்திருந்தார். இந்நாடகம் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள தேசிய கலை இலக்கிய பேரவையினரின் நாட்சார் வீட்டில் நடந்த நாடக அரங்க கல்லூரியின் முப்பத்து ஒன்பதாவது ஆண்டு நிகழ்வில் நா. கிருபாகரன், நா. நவராஜ் போன்றோரால் வாசிப்பரங்காக நிகழ்த்தப்பட்டது.
வார்த்தைகளற்ற நடிப்பு என்ற நாடகம் சாமுவேல் பெக்கெட்டினால் பிரெஞ்சு மொழியில் எழுதப்பட்டது. பின்னர் அவராலேயே ஆங்கிலத்தில் Act Without Words, a Mime for One Player என மொழிமாற்றம் செய்யப்பட்டது. இந்நாடகத்தினை குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் ஆங்கிலத்தில் இருந்து தமிழுக்கு வார்த்தைகளற்ற நடிப்பு ஒரு நடிகருக்கானதோர் ஊமம் என்ற பெயரில் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றுகளில் மொழிபெயர்த்தார். மொழிபெயர்ப்பு திகதி குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்களால் இடப்படவில்லை. பதிப்பாசிரியரால் ஆராய்ந்து கண்டறிந்திடப்பட்டுள்ளது. எதேச்சையாக அலை சஞ்சிகையை வாசித்த போது இந்நாடகம் அபிநயம் ஒன்று என்ற தலைப்பில் ஏ ஜே கனகரத்தினாவால் மொழிபெயர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்கழி அலை பத்து இதழில் வெளியாகியிருந்ததை கண்டேன். பின்னர் இரண்டாயிரத்தி ஆறில் ஆற்றுகை காட்சி பதினைந்து சஞ்சிகையிலும் அது ஏ ஜே கனகரத்தினாவின் நினைவாக மறுபிரசுரம் செய்யப்பட்டுள்ளது. ஆர்வமுள்ள நாடக மாணவர்கள் அம்மொழிபெயர்ப்பினையும் நாடகாசிரியர் குழந்தை ம. சண்முகலிங்கத்தின் மொழிபெயர்ப்பினையும் ஒப்பிட்டு ஆராயலாம். இந்திரன் தீர்ப்பு என்ற நாடகம் இந்தியாவைச் சேர்ந்த தான் கோபால் முகர்ஜி என்பவரால் எழுதப்பட்டது. ஆங்கிலத்தில் த ஜட்ஜ்மெண்ட் ஆஃப் இந்திரா என்ற பெயரில் இந்த நாடகத்தினை குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் தமிழில் இந்திரன் தீர்ப்பு என்ற பெயரில் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்துகளில் மொழிபெயர்த்தார். தான் விரும்பா தியாகி ஒருவர் என்ற நாடகம் ருஷ்ய மொழியில் ஆண்டன் செக்கோவினால் எழுதப்பட்டது. இதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு A Tragedian in Spite of Himself, Unveiling Martyr, an Involuntary Tragedian, From the Life of Vacationers என்ற வெவ்வேறு தலைப்புகளில் காணப்படுகின்றது. ஆங்கில மொழியிலிருந்து இந்நாடகத்தை குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்துகளில் தான் விரும்பா தியாகி ஒருவர் என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார். இதனது தமிழ் மொழிபெயர்ப்பின் மூல எழுத்துரு தொலைந்துவிட்ட நிலையில் கணினியில் டைப் செய்யப்பட்ட பிரதியொன்றே தமிழ் மொழிபெயர்ப்பில் மூல எழுத்துருவாக இன்று உள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்நாடகம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் கலாநிதி க. ரதிதரன் அவர்களின் நெறியாள்கையில் ந. கிருபாகரன், ந. தவசோதிநாதன், ந. நவநீசன் போன்றோரின் நடிப்பில் தான் விரும்பா தியாகி என்ற பெயரில் பல இடங்களில் ஆற்றுகை செய்யப்பட்டது. தற்போதும் ஆற்றுகை செய்யப்பட்டு வருகிறது. இத்தலைப்பே இந்நூலுக்கு பெயராகவும் இடப்பட்டுள்ளது. அந்திமாலை பாடலொன்று என்ற நாடகம் ரஷ்ய மொழியில் ஆண்டன் செக்கோவினால் எழுதப்பட்டது. ஆங்கில மொழியில் ஸ்வான் சாங் என்ற தலைப்பில் இந்த நாடகத்தை குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்துகளில் அந்திமாலை பாடலொன்று என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார். இந்நாடகத்தை ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி ஐந்தில் குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்களின் நெறியாள்கையில் கலாநிதி க. ரதிதரன், நா. நவராஜ் போன்றோர் ஒத்திகை பார்த்தனர். அது அரங்க ஆற்றுகையாக மேற்கொள்ளப்படவில்லை. பின் மூன்று வருடங்கள் கழித்து இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுகளில் மீளவும் கலாநிதி க. ரதிதரன், சிவரூபன் போன்றோரால் ஒத்திகை பார்க்கப்பட்டது. அதுவும் மேடையேற்ற திகதி குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் சூழல் காரணங்களால் கைவிடப்பட்டது. அதன் பின்னர் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழுகளில் கலாநிதி க. ரதிதரன், ந. தவசோதிநாதன் போன்றோர் ஒத்திகை பார்ப்பதில் ஈடுபட்டனர். அவ்வேளையில் தவசோதிநாதன் தவிர்க்க முடியாத காரணத்தால் ஒத்திகையில் பங்கு பெற்ற முடியாது போனமையினால் கலாநிதி ரதிதரன், கலாநிதி உமேஷ் போன்றோர் தொடர்ந்து ஒத்திகை பார்ப்பதில் ஈடுபட்டிருந்தனர். அதுவும் அரங்காற்றுகையாக மேற்கொள்ளப்படவில்லை. இவ்வேளையில் இந்நாடகம் தி. தருமலிங்கத்தின் நெறியாள்கையில் தி. தருமலிங்கம், ர. கேதுஜா போன்றோரின் நடிப்பில் பன்னிரண்டு பத்து இரண்டாயிரத்தி பதினேழில் கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவகத்தின் ராசதுரை மண்டபத்திலும், இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் மன்னார் நகரசபை மண்டபத்திலும், இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டில் வவுனியா கலாசார மண்டபத்திலும், பத்து மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டில் கொழும்பு சரஸ்வதி மண்டபத்திலும், முப்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வல்வெட்டித்துறையிலும் அரங்காற்றுகை செய்யப்பட்டது. துறவி என்ற நாடகம் ரவீந்திரநாத் தாகூரினால் இப்பெயரின் எழுத்து வடிவம் பின்னாளில் குழந்தை அவர்கள் எழுதியபடி உள்ளது. பிரகிருதிர் பிரதிஷோத், இயற்கையின் வஞ்சனம் என்ற பெயரில் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நாலில் எழுதப்பட்டது. இது உரையும் செய்யுளும் பாடல்களும் கலந்துள்ள பல காட்சிகளின் தொடர்மாலையாக அமைந்துள்ளது. சிசிர்குமார் கோஷ் அவர்களால் எழுதப்பட்டு அ ஆ மணவாளன் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட ரவீந்திரநாத் தாகூர் என்ற புத்தகத்தில் இந்நாடகம் பற்றி என்னுடைய இலக்கிய படைப்புகளுக்கெல்லாம் இது ஓர் முன்னுரை பக்கம் எழுபத்து மூன்று என்று தாகூர் கூறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கு சிந்திக்கத்தக்கது. இந்நாடகம் ஆங்கிலத்தில் சந்நியாசி ஆர் த அசெட்டிக் என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் ஆங்கில வழி நின்று துறவி என்ற பெயரில் இதனை பத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் மொழிபெயர்த்தார். சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் தின விழாவில் அதே ஆண்டு ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் வைத்திய கலாநிதி ச. சிவயோகனின் நெறியாள்கையில் இந்நாடகம் மேடையேற்றப்பட்டது. பின்னர் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியின் நூற்றாண்டு விழா நிதிக்காக தமிழ் மன்றத்தினால் முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஐந்து, ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஐந்து காலப்பகுதிகளில் நடாத்தப்பட்ட காலை பொழுது என்ற நிகழ்வில் இரு தடவைகளும் மேடையேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கோகேசி வெண்கட்டி வட்டம் என்ற நாடகத்தை குழந்தை அவர்கள் முதலில் மொழிபெயர்த்திருப்பினும் குழந்தை அவர்களின் மேடையேற்றம் கண்ட முதல் மொழிபெயர்ப்பு நாடகமாக இது விளங்குகிறது. இந்நாடகத்தின் எழுத்துரு திருமறை கலாமன்றத்தினால் வெளியிடப்படும் ஆற்றுகை நாடக அரங்கியலுக்கான இதழ் காட்சி பதினைந்து பக்கம் இருபத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி இரண்டில் டிசம்பர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்துள்ளது. கனடாவில் உள்ள அரியாலையைச் சேர்ந்த ப. ஸ்ரீஸ்கந்தன் அவர்கள் குழந்தை அவர்களின் மொழிபெயர்ப்பு நாடகங்கள் சிலவற்றை வெளியிட விரும்புவதாகவும் அதற்கான சில எழுத்துருக்களை தருமாறும் கேட்டிருந்தார். அதற்கு உடன்பட்டு எனது கோணத்தில் மேற்கொண்டு வரும் பதிப்பு முயற்சி பற்றியும் குறிப்பிட்டேன். அவர் அதனை செவிமடுத்து எனது பதிப்பு பணியையே முன்னெடுக்குமாறும் அதன் வெளியீட்டுக்கு தான் உதவுவதாகவும் அது தனக்கு திருப்தி அளிக்கும் எனவும் குறிப்பிட்டார். அவரது அவ்வேண்டுதலாலும் உதவியாலும் தான் விரும்பா தியாகி என்ற இப்பதிப்பு ஜீவநதி வெளியீடாக வெளிவந்துள்ளது. இத்தொகுதியில் காணப்படும் மொழிபெயர்ப்பு நாடகங்களில் உள்ள வேறுபாடுகள், செய்யப்பட்ட மாற்றங்கள் மற்றும் நாடக எழுத்துரு சார்ந்த முக்கியமான விவரங்கள் போன்றன குறிப்புகளாக கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை வாசகர்கள் இத்தொகுதியில் காண்க. இத்தொகுதியில் உள்ள மொழிபெயர்ப்பு நாடகங்கள் எவ்விதமான சிறப்புரிமை கருதியும் ஒன்றாக தொகுக்கப்படவில்லை எனினும் அவற்றுக்கிடையில் ஒரு ஒற்றுமை நிலவுவதனை அவற்றை வாசித்து தொகுக்கின்ற போது அவதானிக்க முடிந்தது. இதனை வாசிப்பவர்களும் உணர்ந்து புரிந்து கொள்வார்கள் என நம்புகிறேன். நன்றி.